வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்பு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இலங்கை வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கான மூன்று போட்டிகளை கொண்ட T20 தொடருடைய முதலாவது போட்டி இன்றைய தினம் இடம்பெற கண்டது. இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். முழுமையாக இலங்கை அணியும் மாற்றப்பட்ட ஒரு அணி, அதே போன்று பங்களாதேஷ் அணியும் ஒரு புதிய தலைவரோடு தான் பங்களாதேஷ் அணியினரும் களமிறங்க இருக்கின்றார்கள். இந்த போட்டி தொடர்பாக முழுமையாக நாங்கள் பார்ப்போம். உங்களுடைய ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. தொடர்ச்சியாக இந்த Bawa Cric Tamil என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல அந்த பெல் ஐக்கன் அப்படியே ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக இலங்கை வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கான மூன்று போட்டிகளை கொண்ட ஒரு நாள் தொடரில் இலங்கை அணி தொடர்ந்து வென்றிருந்தார்கள். டெஸ்ட் போட்டியிலும் இலங்கை அணி தொடர்ந்து வென்றிருந்தார்கள். அதே போன்று T20 போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. மூன்று போட்டிகள். முதலாவது போட்டி கண்டி பல்லேகல சர்வதேச மைதானத்தில் இடம்பெற இருக்கின்றது. இரண்டாவது போட்டி இது தம்புள்ள ரங்கரி சர்வதேச மைதானத்தில் இடம்பெற இருக்கின்றது. மூன்றாவது போட்டி மீண்டும் ஆரம்பித்தபடியே ஆர் பிரேமதாச மைதானத்திற்கு இந்த போட்டி இடம்பெற இருக்கின்றது. குறிப்பாக இந்த மைதானத்தை பொறுத்தவரையில் இந்த மைதானத்தை பார்த்து விடுவோம். மைதானத்திலே மழை பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் இல்லை. நேற்றைய நாளை விட இன்றைய நாளில் கொஞ்சம் வெப்பநிலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே போன்று இந்த மைதானத்தில் பனி பொழியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகையினால இந்த மைதானத்தில் யார் நாணய சுழற்சியில் வெற்றி பெறுகின்றார்களோ அவர்கள் முதல்ல துடுப்பாட்டத்தை தான் தேர்வு செய்வார்கள். காரணம், இரவு பொழுதிலே பனி பெய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். இந்த போட்டி இலங்கை நேரப்படி சரியாக இன்றைய தினம் 7:30 மணி இந்த போட்டி இடம்பெற இருக்கின்றது. முதலாவது போட்டி இரண்டு அணிகளை எடுத்து நோக்குவோமாக இருந்தாலும் இரண்டு அணியும் மிக முக்கியமான வீரர்களை உள்ளடங்கிய ஒரு அணியாக இருக்கின்றது. குறிப்பாக பங்களாதேஷ் அணியினுடைய தலைவராக லிட்டின் தாஸ் அணிக்குள் உள்வாங்குகின்றார். அதே போன்று இலங்கை அணியினுடைய தலைவராக சரித் அசலங்க இருக்கு. இலங்கை அணிக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பாக இருக்கக்கூடியது ஒரே ஒரு விடயம், அதாவது இலங்கை அணியினுடைய சுழல் ஜாம்பவான் வனிந்து ஹசுரங்க உபாதை ஏற்பட்டமையின் காரணமாக மூன்றாவது போட்டியில் அவர் விளையாடிய பொழுது அவருக்கு உபாதை ஏற்பட்டமையின் காரணமாக அவர் இந்த பங்களாதேஷ் அணிக்கு எதிரான மூன்று T20 போட்டிகளையும் விளையாடுவது சந்தேகக்கிடமாக இருக்கிறது. இலங்கை அணியை பார்த்துவிட்டு நாங்கள் அடுத்த தரவுகளை பார்ப்போம். குறிப்பாக இலங்கை அணியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் T20 போட்டிக்காக வேண்டி மொத்தமாக 17 பேர் கொண்ட இலங்கை குழாம் அறிவிக்கப்பட்டிருந்தது. அது கொஞ்சம் அதற்கு அடுத்தபடியாக இன்றைய தினம் விளையாட இருக்கின்ற அணி எது, யார் யார் விளையாட இருக்கின்றார்கள் என்பதாக பயிற்சிகளின் அடிப்படையிலே நாங்கள் பார்ப்போம். 17 பேர் கொண்ட T20 குழாத்தை பொறுத்தவரையிலே இலங்கையினுடைய தலைவராக சரித் அசலங்க, பத்து நிசங்க, குசல் மெண்டிஸ், தினேஷ் சந்திமல், குசல் ஜனித் பெரேரா, கமிந்து மெண்டிஸ், அவிஸ்க பெர்னாண்டோ, தசுன் சானக, வனிந்து ஹசரங்க, மகேஷ் தீக்ஷன, ஜெஃப்ரி வாண்டர்சே, சாமிக்க கருணாரத்ன, மதிச பத்திரன, நுவான் துசார, பினுரா பெர்னாண்டோ, ஈசான் மாலிங்க போன்றவர்கள் தான் இந்த 17 பேர் கொண்ட குழாம். இதிலே இதையும் மட்டுப்படுத்தி இருக்கலாம். குறிப்பாக ஒரு கட்டுக்கோப்பாக 15 பேர் கொண்ட குழாம் என்பதாக கூட இந்த குழாத்தை வர்ணித்திருக்கலாம். ஆனால் இலங்கை கிரிக்கெட் சபை 17 பேரையும் அப்படியே போட்டு விட்டார்கள். இதிலே விளையாட இருக்கின்றவர்கள் 11 வீரர்கள் தான். மிக முக்கியமாக 8 துடுப்பாட்ட வீரர்கள் விளையாடுவார்கள். 3 போட்டிகளிலும் விளையாடுவார்கள். பந்து வீச்சாளர்கள் மாற்றி மாற்றி பயன்படுத்தப்படும். மைதானத்தின் தன்மைக்கு ஏற்றது போல் பந்து வீச்சாளர்கள் மாற்றி மாற்றி பயன்படுத்தப்படும் என்பதாக கூறியிருக்கின்றது. நேற்றைய தினம், நேற்று இரவு பொழுது இலங்கை அணி தீவிர பயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். குறிப்பாக பயிற்சிகளின் அடிப்படையாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணியை பொறுத்தவரையிலே இன்றைய தினம் விளையாட இருக்கின்ற 11 பேர் என்னை பொறுத்தவரையிலே ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வரக்கூடியவர் பத்தும் நிசங்க, குசல் மெண்டிஸ் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வருவார். மூன்றாம் இலக்கத்திலே குசல் ஜெனித் பெரேரா விளையாடுவார். நான்காவது இலக்கத்திலே தினேஷ் சந்திமல் விளையாடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போன்று தொடர்ச்சியாக ஐந்தாவது இடத்தில் அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சரித் அசலங்க, ஆறாவது இடத்திலே தான் வனிந்து ஹசரங்க இல்லை. எனவே நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் அணிக்குள் வந்த தசுன் சாணக்க விளையாடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே போன்று ஏழாவது இடத்தை பொறுத்தவரையிலே கமிந்து, ஆறாவது இடத்தில் கமிந்து மெண்டிஸ், ஏழாவது இடத்தில் தசுன் சாணக்கி வாய்ப்பு இருக்கின்றது. அதே போன்று எட்டாவது இடத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் குறிப்பாக மகேஷ் தீக்ஷன இருக்கின்றார். இவர் ஒரு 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 பந்து வீசக்கூடிய ஒரு துடுப்பாட்ட வீரராக துனித் வெல்லாலகே, அப்படி இல்லை என்று சொன்னால் வனிந்து ஹசரங்கக்கு பதிலாக ஜெஃப்ரி வெண்டசை அணிக்குள் உள்கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அடுத்தபடியாக வேகப்பந்து வீச்சாளர்கள் 2 பேர், ஒன்று 20 ஸ்பெஷலிஸ்டாக இருக்கக்கூடிய பினுரா பெர்னாண்டோ, அவரோட இணைந்து மத்தீச பத்திரன அல்லது நுவான் துசார. குறிப்பாக மத்தீச பத்திரனை விட இந்த மைதானத்தை நுவான் துசார சிறப்பா சம்பவம் செய்து வருவார். எனவே நுவான் துசார, மத்தீச பத்திரன ஆகியோர் வேகப்பந்து வீச்சாளர்களாக பயன்படுத்தக்கூடியதாக இருக்கு. இதுதான் என்னுடைய 11 பேர் அணி. அதாவது இன்றைய தினம் அவர்களுடைய அந்த பயிற்சிகளின் அடிப்படையின், நேற்றைய தினம் அவர்களுடைய பயிற்சியின் அடிப்படையில் பேரை நான் ஊகித்த 11 பேர் இதுதான். குறிப்பாக குசல் ஜெனித் பெரேரா மிகச் சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர். அண்மை காலமாக T20 ஃபார்மேட்டுக்கு அற்புதமாக துடுப்படுத்தாடக்கூடிய துடுப்பாட்ட வீரர். தினேஷ் சந்திமலை அணிக்குள் கொண்டு வருவது என்னை பொறுத்தவரையில் நன்று நல்லது. தினேஷ் சந்திமல் நல்லதொரு ஃபார்ம்ல இருக்கின்றார். T20க்கு சட்டப்படி விளையாடுவார். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த போட்டி எப்படி அமையப் போகின்றது என்பது. அதே போன்று பங்களாதேஷ் அணியை பொறுத்தவரையில் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பங்களாதேஷ் அணியும் சளைத்த அணி அல்ல. லிட்டின் குமார் தாஸ் மீண்டும் தலைமை பதவி ஏற்கிறார். T20 போட்டிக்கு அவர் தான் தலைமை தாங்குகின்றார். அதே போல நஜிம் ஹுசைன் சாந்தோ அணியில இல்லை. அதை தௌஹித் ஹிருதோய் மிகப்பெரிய ஒரு ஃபார்மிலே இருக்கின்றார். புதுமுக வீரராக இமோன் அற்புதமான முறையிலே ஒரு நாள் போட்டியில் மிகச்சிறப்பாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்து விளையாடி இருந்தார். அதே போன்று சீர் ஹுசைன் மிகச்சிறப்பாக விளையாடி இருந்தார். எனவே இவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். T20 மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு மிக்க ஒரு போட்டியாக இன்றைய தினம் கண்டி பல்லேகல சர்வதேச மைதானத்தில் இடம்பெற இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த போட்டி முடிந்த பிற்பாடு ஸ்கோர் விவரங்களோடு நான் வர காத்துக் கொண்டிருக்கிறேன். இதே போல மற்றொரு காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்று செல்லும் நான் யாசிர். வணக்கம் நேயர்களே.